MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதீபா.
சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருடைய இல்லத்துல அப்புறம் அவருக்கு சொந்தமான இடங்கள்ல எல்லாம் அமலாக்கத்துறை இன்னைக்கு காலையில இருந்து ரைடு நடத்திட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு இப்படியான சோதனைகள் நடத்தப்படுவது அரசியல் பழிவாங்கலாகத்தான் பார்க்கப்படும். உண்மை எதுவாக இருந்தாலும் அந்த பப்ளிக் பெர்செப்ஷன் அப்படிதான் இருக்கும். ஏன்னா விஜயபாஸ்கரை பொறுத்தவரையில் இடி ரைடு அப்படின்னா அவங்க இன்கம் டாக்ஸ்ல இருந்து பர்டிகுலர்ஸ் எடுத்து வர்றதா தான் சொல்றாங்க. இது இடியோட ப்ராப்ளம் இப்ப என்னன்னா, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அந்த எஃப்ஐஆருக்குள்ளேயோ இல்ல அந்த அந்த தகவலுக்குள்ளேயோ இவங்க பூந்துக்கிறாங்க. ஏன்னா சட்டவிரோத பண பரிமாற்றங்கிற அந்த ஒரே அம்பர்லாக்கில எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாங்க. அப்போ ஒரு குறைந்தபட்ச சட்டவிரோத பண பரிமாற்றம் இருந்தாலும் இடி வரத்தான் செய்யும். இப்போ இடி வருவதற்கான வரம்பு இல்லை, அது அடுத்த கட்ட பெரிய பிரச்சனை. ஒரு சாதாரண பத்து லட்சம் ரூபாய் கூட இடி வரலாம், வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அந்த ஆக்டோட ஸ்கோப் அவ்வளவு பெருசு. ஆனா ஆக்டை பத்திய ஒரு பெரிய புரிதலை நேற்றைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இடியை வந்து கடுமையா கண்டிச்சிருக்கு. நீங்க ரைட் நடத்துறீங்க, சார்ஜ் ஷீட் போடுறீங்க, ஆனா அடிஷனல் சார்ஜ் ஷீட் போட போறோம்னு சொல்லி விசாரணையே தொடங்குறது இல்ல. அப்ப எவ்வளவு நாளைக்கு ஒருத்தர் ஜெயில வச்சிருக்க முடியும்? ஒரு தனியார் வழக்கு பதினெட்டு மாசமா ஒரு இடி ரைடு தான், இதே மாதிரி சட்டவிரோத பரிமாற்றம் எவ்வளவு ரூபான்னு தெரியல, தனியார் வழக்குங்கிறதுனால ரொம்ப குறைவான தொகை தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்ப எவ்வளவு நாளைக்கு பதினெட்டு மாசத்துக்கு மேல எப்படி ஒருத்தர் ஜெயில வச்சுட்டு இருக்கா, ஒரு மாசத்துக்குள்ள முடிவு சொல்லுங்கன்னு சொல்லி ஜெயில வந்து ஒரு மாசம் தள்ளி வச்சிருக்கு. அதுல பல கருத்துக்களை உச்சநீதிமன்றம் தெரிவிக்கும் போது இந்த தாவாக்கள் எல்லாமே உச்சநீதிமன்றத்துல ஏற்கனவே எழுப்பப்பட்டவை தான். அதாவது வரம்பற்ற அதிகாரங்கள் பிஎம்எல்ஏ கீழே கொடுக்கப்படும் போது அது அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. கபில் சிபல் மாதிரியான மூத்த வழக்கறிஞர்கள் அந்த வாதத்தை தான் வைக்கிறாங்க. அந்த வாதத்தின் உண்மைத்தன்மையையும் வந்து உச்சநீதிமன்றம் புரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் வந்து ஒரு தீர்வு கிடைக்கவில்லை. அதாவது ஒரு என்போர்சபிள் தீர்ப்பை வந்து கொடுக்கவில்லை. என்போர்சபிள் ஆணையை வந்து இன்னமும் உச்சநீதிமன்றம் கொடுக்கல. அடுத்த ஒரு இரு மாதங்கள்ல அது வரலாம். அது வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். விஜயபாஸ்கரை பொறுத்தவரையில் அந்த ரெய்டு வந்து அவருக்கு அனுதாபத்தை ஏற்படுத்தினாலும் அதுல ஓட்டு கிடைக்குமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அவர் ஒருவேளை எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று இருந்து இப்ப எம்எல்ஏ எலெக்ஷன் நடந்தால் அந்த ஓட்டு வந்து அவருக்கு சாதகமாக கிடைக்கும். இப்போதைக்கு வந்து இதுல பெரிய ஓட்டு சாதகம்லாம் இல்லை. பப்ளிக் பெர்செப்ஷன் வந்து இடியை அரசியல் ரீதியாக பழிவாங்கலுக்கு பயன்படுத்துகிறது. அதை பாரதிய ஜனதாவுக்கு எதிரான உணர்வை இன்னமும் மேலோங்குச்சு.
சார், இதுக்கு முன்னாடி திமுக அமைச்சர்கள் நிர்வாகிகள் வீட்டுல எல்லாம் தான் நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஒரு அதிமுக முன்னாள் அமைச்சர் வீட்டுல அமலாக்கத்துறை இறங்கி இருக்காங்க. இதை எப்படி பாக்குறது? பாஜக ரொம்ப நாள் பொறுத்து பார்த்தாங்க, இப்போ இறங்கி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாங்களா?
பொதுமக்கள் புரிதல் அப்படித்தான் வரும். இன்னமும் பல ரெய்டுகள் நடக்கலாம் அப்படிங்கிற புரிதல் வரும்.
அப்ப எடப்பாடி வீட்லயும் ரெய்டு நடக்கலாம், இல்ல இன்னமும் முக்கியஸ்தர்கள் வீட்லயும் ரெய்டு நடக்கலாம். அதிமுகவை முடக்க பாக்குறாங்க. அடிப்படையிலேயே போட்டியே ரெண்டாவது இடத்துக்கு தான் நடந்துட்டு இருக்கு. திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி. அப்ப இயல்பாக வெற்றி வாய்ப்பு என்பது அவர்களுக்கு இப்போதே ஒரு முப்பது தொகுதிகளில் பிரகாசம் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. அப்போ ரெண்டாவது இடத்துக்கு பாரதிய ஜனதா வரக்கூடாதுன்னு அதிமுக நினைக்குது, அதுதான் சரியானதும் கூட. பாரதிய ஜனதா எப்படியாவது வரணும்னு நினைக்குது. அதற்கான வழி அதிமுகவின் மூத்த தலைவர்களை அல்லது தேர்தலுக்கு வந்து அதிக பணம் செலவழிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களை முடக்கி வைப்பது. அந்த வல்லமை படைத்தவர்களை அரசியல்வாதிகளும் இருப்பார்கள், வியாபாரிகளும் இருப்பார்கள், தொழில் வல்லுநர்களும் இருப்பார்கள். அவர்களை முடக்கி வைப்பதற்கான ஆயுதம் ரெண்டு ஆயுதம். ஒண்ணு வந்து வருமான வரித்துறை, அதுக்கு கைது செய்யற அதிகாரம் கிடையாது. இடிக்கு கைது செய்கிற அதிகாரம் இருக்கு. எனவே இடியை ஏவி விடும்போது இந்த சந்தேகம் வரத்தான் செய்யும். அதாவது வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய விஷயங்களில் கூட இடி புகுந்து கொள்கிறது என்பதுதான் இதுல இருக்கிற ஆபத்து.
சார், இதுக்கு முன்னாடி விஜய் பாஸ்கர் ஹுக்கா உள்ளிட்ட பல வழக்குகள்ல எல்லாம் சிக்கிட்டு இருந்தாரு. பாஜக ரொம்ப நாளா அவருக்கு தூண்டில் போட்டுட்டு இருந்ததா தான் சொல்றாங்க. ஒருவேளை அவர் பிடி கொடுக்கல அப்படின்றதாலதான் இப்படி எல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்களா?
அதான் நீங்க சொல்வது சரிதான். விஜயபாஸ்கர் பாரதிய ஜனதாவுக்கு போக போகிறார் என்கிற வதந்தி கூட ஒரு சில வாரங்களுக்கு முன்பு பலமாக எழுந்தது. ஆனால் அப்படியான எந்த அப்படியான ஒரு விளை விளைவு வரவில்லை. அப்போ இயல்பாக பாரதிய ஜனதா அப்படி விஜயபாஸ்கரை வளைப்பதற்கு அல்லது நெருக்குவதற்கு இடியை பயன்படுத்துகிறங்கிற குற்றச்சாட்டு வரும். காரணம் வந்து மகாராஷ்டிரா பல மாநிலங்கள்ல அதை நம்ம பார்க்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். அப்போ அதே உதாரணம் தான் இங்கேயும் பொருந்தும். இப்போ இடியோட டைமிங் வந்து பேட் டைமிங். காரணம் வந்து இப்போ ரெய்டு நடத்துறது ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி நடத்தலாமே, பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு. ஏன்னா இது பழைய மேட்ரு, இப்போ ஒன்றும் புது மேட்ரோ அர்ஜென்சி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ரெய்டு நடத்தி உடனே ஏதாவது நடக்கணுங்கிறது ஒன்றும் இல்லை. ஏற்கனவே விஜயபாஸ்கர் வீட்டு வீட்லயும் அலுவலகங்கள்லயும் பல ரெய்டுகள் நடந்து பல ஆவணங்களை பல அதிகாரிகள் எடுத்துட்டு போயிருக்காங்க. இடிக்கு புதுசா என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடையாது. டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை வச்சே இடி வந்து ரெய்டு நடத்தாமலேயே வந்து செய்யலாம். ரெய்டு நடத்துறதோட நோக்கம் வந்து அவமானப்படுத்துவதுதான். விஜயபாஸ்கர் சம்பந்தமான எல்லா ஆவணங்களும் பல்வேறு துறைகளிடம் இருக்கின்றன. லஞ்ச ஒழிப்பு துறையிட்ட இருக்கும், தமிழ்நாடு அரசு, வருமான வரித்துறையிட இருக்கும். ஆவணங்களை வைத்தே வந்து வழக்கு போட வேண்டும் என்றால் போடலாமே, ஏன் ரெய்டு நடத்தணும்? ரெய்டு நடத்தும் போது அது வந்து பப்ளிக் வியூக்கு வருது. பப்ளிக் வியூக்கு வரும்போது ஒரு அரசியல்வாதியை அவமானப்படுத்துகிறதாக பாஜக நினைக்கிறது. ஆனால் அசிங்கப்படுவது ஒரு வகையில் பாஜக தான். காரணம், பல்வேறு மாநிலங்கள்ல அவங்க இந்த உத்தியை பயன்படுத்தி பல கட்சிகளை பிளந்ததெல்லாம் வரலாறு தான். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஜேஎம்எம், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, சிபுசோர சிபுசோரன் குடும்பத்தை சேர்ந்தவர், அவரை வந்து உள்ள இழுத்தாங்க. எல்லாமே இடியை பயன்படுத்தி தானே. ஆஹ் தெலுங்கானா கவிதா, கவிதாவை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க.
நேற்றைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஹைகோர்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜர் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அவர் இடி சம்மனுக்கு போகவே மாட்டாருங்க, ஏன்னா போனா அவரை கைது பண்ணிடுவாங்க, அதுக்கு பிறகு ஜாமீன் கிடைக்காது, எனவே அவர் போகவே மாட்டாரு என்று சொல்லும் போது ஹைகோர்ட் வந்து அப்படின்னா நீங்க முன்ஜாமீன் மனு போடுங்க, நாங்க கொடுக்குறோம்னு சொல்லுது. அப்படியான முன்ஜாமீன் கிடைத்தால் அது இன்னமும் ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையும். அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியானவர்களுக்கே இப்ப நடப்பு முதலமைச்சர், டெல்லி முதலமைச்சர், பஞ்சாப்ல வந்து தனியா அந்த கட்சி போட்டியிடுது, பிற மாநிலங்கள்ல காங்கிரஸோட கூட்டு, அவருக்கான பயமே வந்து இடி கைது, இடி கைதானா வெளியில வர முடியாதுங்கிறதான. அப்ப இந்த இடத்துல ஒரு தீர்வு காண வேண்டியது உச்ச நீதிமன்றம் தான். ஏன்னா இடிக்கு ஒரு வரமுறை இருக்கு, வரம்பு இருக்கு, இது ஒரு அதிகார அமைப்பு, அவ்வளவுதான். அப்ப எல்லையற்ற அதிகாரத்தை நீங்க அமைப்பு கொடுத்தீங்கன்னா அமைப்புல இருக்கிற அதிகாரிகள் வந்து துளிர் விட்டு போயிடுவாங்க. அதனாலதான் அந்த லஞ்ச ஊழல் வருது. அங்கித் திவாரி ஏன் இருபது லட்சம் ரூபாய் ஒரு டாக்டரை மிரட்டி வாங்க முடியுதுன்னா கட்டற்ற அதிகாரங்கள். இதே மாதிரி பல மாநிலங்கள்ல இடி மேல குற்றச்சாட்டுகள் வந்துருச்சு. அப்ப இடி வந்து அங்கித் திவாரி வழக்குல என்ன வாதம் வைக்குதுன்னா, இல்ல அறுபத்தஞ்சு நாளா எழுபது நாளா அவர் ஜெயில இருக்காரு, அப்ப அதே வாதம் இடியால ஜெயில வைக்கப்பட்டவர்களுக்கும் பொருந்துமே. இப்படி இதுல உண்மையிலேயே முரண்பாடுகள் நிறைய இருக்கு. விஜயபாஸ்கர் மீதான ரெய்டு வந்து பொதுமக்கள் பார்வையில கண்டிப்பாக அது பழிவாங்கலாக பார்க்கப்படும். அதிமுகவுக்கான பின்னடைவாக, அதிமுகவை பின்னடைய செய்வதற்காக பாரதிய ஜனதா செய்கிற ஏற்பாடாக பார்க்கப்படும். பாரதிய ஜனதா மீது ப பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, அது இன்னமும் இதுல ஊர்ஜிதப்படுத்தப்படும். ஆனால் அடிப்படையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு இப்படியான ரெய்டுகளுக்கு அவசரம் இல்லை என்பது ஒரு வழக்கறிஞராக என் கருத்து. அர்ஜென்சி
சார், இது பல பேர் கணிச்சது தானே சார். ஒருவேளை அதிமுக பாஜகவுக்கு பிடி கொடுக்கலன்னா ரைடு மூலியமா அவங்களை நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி இது எல்லாத்துக்கும் தயாராதான் அரசியல் நடவடிக்கைகள் எல்லாம் இறங்குனாரா?
அப்படிதான் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு கூட அவரோட செய்தியாளர் சந்திப்புல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க காலையில செகண்ட் லிஸ்ட் போடும்போது, இது நீங்க நெருக்கடியா உணர்றீங்களான்னு. இந்த மாதிரியான ஏராளமான நெருக்கடிகளை பார்த்ததுதான் அதிமுக. எம்ஜிஆர் காலத்திலேயே நெருக்கடிகள் இருந்தன, ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் நெருக்கடிகள் இருந்தன, நாங்கள் நெருக்கடிகளை எல்லாம் பார்த்தவர்கள்னு அவர் பதில் கொடுத்தார். அப்படிங்கும்போது இதெல்லாம் அவர் யூகிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருப்பாரு. அப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ரெய்டு வராது அப்படின்னு ஒருவேளை அவர் நினைச்சிருக்கலாம். ஆனால் அப்பமும் வரும் அப்படின்னு பாரதிய ஜனதா உணர்த்து.
சார், இது விஜயபாஸ்கரோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மற்றவர்களுக்கும் பரவ வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நிலைமை வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இப்போதைக்கு இடி எப்படியான ஒரு டாக்டிக்னா, இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தா அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிடப்பட்டுள்ள தொகை அது வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே வருகிறது என்று கூறி உள்ள வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வந்து ரெய்டெல்லாம் இது வரைக்கும் நடக்கல. அவர் மீதான பொது குற்றச்சாட்டு எதுன்னா கொடநாடு எஸ்டேட் வழக்கு தான். அதுக்குள்ள இடி வர முடியாது, அது சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்துக்கு கீழே வராது.
பிற அதிமுகவின் பிற முன்னாள் அமைச்சர்கள் அவங்க வந்து பல பேர் வந்து லஞ்ச ஒழிப்பு துறையால் வந்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறையால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள். அவர்கள் மீதான எஃப்ஐஆரை தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப வேலுமணி அவர்கள் மீதோ தங்கமணி அவர்கள் மீதோ அப்படி ஒரு ரைடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் தேதி நெருங்க நெருங்க இப்படி ரெய்டு வருவதால் பாஜகவுக்கு ரொம்ப நஷ்டம், அதிமுகவுக்கு அனுதாப ஓட்டு.
சார், எஸ் பி வேலுமணி அவர்களுடைய பெயர் தான் ரொம்ப பெருசா அடிபட்டுட்டு இருந்தது. அவர் தான் பாஜகவுக்கு போவாரு அப்படின்ற மாதிரி நீங்க கூட சொல்லியிருந்தீங்க. ராஜ ராஜேந்திர பாலாஜி, மாஃபா பாண்டியராஜன், இப்போ இது மாதிரி ரைடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க எல்லாம் தாக்கு பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எதிர்த்து நிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளர் பட்டியலெல்லாம் அறிவிக்கும் போது ப்ராமினண்டா தெரிகிற ஃபேஸஸ பாருங்க. மாஃபாய் இல்ல, விருதுநகர்ல அவர் போட்டி போடலாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு, அவருக்கான தொகுதி அப்படியான ஒரு வாய்ப்பே இல்லை. திமுகல இருந்து வந்த சிம்லா முத்துச்சோழனுக்கு திருநெல்வேலியில இடம் கொடுக்குறாங்க. மாஃபாய் விருதுநகர்லேயே தங்கி அவரு ஜாகையே மாத்திட்டாரு, இருப்பிடத்தையே மாத்தி அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்கல. அவரும் வந்து கொஞ்சம் சைலண்டா தான் இருக்காரு. அப்போ ராஜேந்திர பாலாஜியோ மாஃபாயோ சைலண்டா தான் இருக்காங்க, ஆஸ் it is active பாலிடிக்ஸ்ல இல்ல. எனவே அவர்கள் வந்து ரெய்டு நடவடிக்கையிலிருந்து தப்பி விடுவார்கள் என்பது அவர்களது கணக்கா இருக்கலாம். ஆனா அடிப்படையில அதிமுகவுக்காக பணம் செலவழிக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அது வியாபாரியா இருந்தாலும் சரி, தொழில் வல்லுநரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அவங்க பயப்படதான் செய்வாங்க.
சார், பலர் சொல்லிட்டு இருந்தாங்க அதிமுக பாஜக கூட கூட்டணிக்கு செல்ல மறுத்துட்டாங்க அஹ் அப்படின்னா நெருக்கடிகளும் கொடுப்பாங்க அப்படின்னு. அதுல ஒண்ணு ரைடு விடப்படும், ரெண்டாவது இரட்டை இலை முடக்கப்படும், அதை வச்சு கட்சியையும் உடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரைடு விட்டுட்டாங்க, அடுத்து இரட்டை இலையில கை வைக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அது சம்மந்த
ரெட்டையில கை வாய்ப்பே இல்லைங்க. என்ன காரணம்னா ஹைகோர்ட்டோட பெஞ்சோட தீர்ப்பு அப்சல்யூட்டா வந்துருச்சு. அது வந்து ஒரு ஸ்டே, ஸ்டே வந்து எப்பவுமே டெம்பரரி, இன்ட்ரீமா கொடுக்கறது. அதுக்கு பிறகு சில மாதங்கள் கழித்து வந்து அந்த அப்சல்யூட் ஸ்டேயா மாத்துவாங்க, நிரந்தர தடை. அப்ப நிரந்தர தடை ஹைகோர்ட் கொடுக்கும்போது ஹைகோர்ட்டோட கீழமை அமைப்பு வந்து தேர்தல் ஆணையம், அதை மீறி வந்து அது ஒண்ணும் செய்ய முடியாது. ஹைகோர்ட் தடை கொடுக்குற அந்த ஆணையை படிச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான் அது இருக்கு. அப்ப அதுக்கு தான் அந்த சின்னத்தை ஒதுக்குற உரிமை இருக்கு. இப்போ இந்த வேட்பாளர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது இனிமேல் எங்க இருந்து சின்னத்தை முடக்கிறது? அந்த சின்னத்தை முடக்க வாய்ப்பு இல்லை என்பதால் தான் ரெய்டு வருகிறதோ என்ன.
சார், இந்த மாதிரி ரைடு நடவடிக்கை எல்லாம் யாரு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுகவுக்கு தான் பாதிப்பா இல்ல பாஜகவுக்கு கெட்ட பேருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல்ல எப்படி எதிரொலிக்கும்?
அதிமுகவுக்கு இதுல வந்து பாதிப்பு இல்லைங்கிறதா என்னோட கருத்து. அதாவது அவ அவர்களுக்கான பாதிப்பு அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய நபர்கள் முடக்கப்படுவது அப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனா இதுக்கு முன்பே அந்த ஏற்பாடுகள்லாம் முடிச்சிருப்பாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு, model code of conduct M C C அமலுக்கு வந்த பிறகு பண மூவ்மெண்ட் வந்து ரொம்ப வாட்ச் பண்ணப்படும். எனவே எந்த மூவ்மெண்டா இருந்தாலும் இதுக்கு முந்தைய முடிச்சிருந்தா தான் உண்டு. ஆள்பலம் இல்லாம போகும். விஜயபாஸ்கர் முடக்கப்பட்டால் அவரது ஆட்களின் அந்த ஆதரவும் பலமும் இல்லாம போகும். இதுதான் அதுல இருக்கிற மைனஸ் பாயிண்ட். ஆனா பாஜகவுக்கு அப்படி இல்லை. பெர்செப்ஷன் வார்ல அதுக்கு ரொம்ப பின்னடைவு ஏற்படும். காரணம், எல்லாரையும் பழி வாங்குறாங்க. ஏற்கனவே திமுக சொல்லிட்டு வர்ற பல குற்றச்சாட்டுகள் உண்மைன்னு ஆயிரும். பழி வாங்குறது, இப்படி செய்யறது மூலமாக முடக்குறாங்க. ஏன்னா மகாராஷ்டிராவில இப்படிதான் முடக்குனாங்க, பல மாநிலங்கள்ல உதாரணம். இது வந்து மீண்டும் மீண்டும் சமூக ஊடகங்கள்ல, டிவிக்கள்ல பேசு பொருளா மாறும். ஒரு அளவுக்கு மிஞ்சினால் வந்து எதுவுமே ரெய்டும் நஞ்சுதாங்கிறது தான் என் கருத்து.
சார், ஒரு பத்திரிகையாளர் கூட சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல சொல்லிட்டு இருந்தாரு, மோடி தன்னை நம்பினவங்க எல்லாம் எப்பயுமே கைவிட்டது இல்ல, அந்த வகையில அவர் ஓபிஎஸ் கைவிடவே மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு துரோகம் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஓபிஎஸ்க்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி இன்னும் நிறைய மோசமான விளைவுகளை சந்திப்பாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் இறுதி ஊர்வலத்துல ஜெயலலிதா அவர்களே அந்த உடல் வைக்கப்பட்டிருந்த வண்டியிலிருந்து கீழே பிடிச்சி இழுத்து தள்ளி அவமானப்படுத்தியவர் கே பி ராமலிங்கம். அவர் தான் சேலம் மேடையில பிரதானமா தெரிஞ்சார். ஓபிஎஸ் பேர்லயே அதுல நிறைய பேருக்கு அதிருப்தி. ஏன்னா K K P Ramalingam O P S பேசியே ஐயா போதும் பாதியில நிறுத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு மாதிரி அசிங்கப்படுத்திட்டாரு. அப்பேற்பட்ட மேடை தான் சேலம் மேடை, பிரதமர் கலந்து கொண்ட மேடை. அதுல ஜெயலலிதாவை வானளாவ புகழ்றார் பிரதமர். ஏன்னா அவருக்கு இந்த பழைய வரலாறு தெரியாது, ஆனா பார்த்துட்டு இருக்கிற மத்தவங்களுக்கு தெரியும். இப்படியான சூழ்நிலையில் ஓபிஎஸ்க்குன்னு அங்க என்ன பெரிய செல்வாக்கு இருக்கு? அவரு விரும்பின தொகுதி கூட கிடைக்கிற மாதிரி தெரியல. அவருக்கான செல்வாக்குங்கிறது தென் மாவட்டங்கள தான் இருக்கு. அது கூட இன்னும் அன்ப்ரூவ்டு செல்வாக்கு தான் நம்ம சொல்றோம். பட் அந்த தொகுதி கூட இல்லையே. அப்போ ஓபிஎஸ் வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு? கூட்டம் நடந்துட்டு இருக்கு, தேர்தலில் போட்டியிட வேண்டாங்கிற முடிவு கூட அவர் எடுப்பாரு. அப்போ ஓபிஎஸ் பிரதமரை நம்பி போன ஓபிஎஸ் முதலே போயிட்டாரு. ஊருக்கு முந்தி போனவர் ஓபிஎஸும் ஜி கே வாசனும். ஜி கே வாசன் அதிமுக தான் ராஜ்யசபா மெம்பராவே ஆனார், எம்பி பதவியே கிடைச்சது. அவர் ஊருக்கு முந்தையே போயிட்டாரு பிஜேபி கூட்டணிக்கு. அவருக்கும் வந்து அவரோட தொகுதி கிடைக்கல. அவருக்கான தொகுதிங்கிறது தஞ்சாவூர் தான், மயிலாடுதுறை தஞ்சாவூர். அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப எங்க போய் நிப்பாரு அவரு? ஆந்திராலேயா போய் நிக்க முடியும்? அவங்கவுங்க சொந்த தொகுதியில தான் நிக்க முடியும். ஓபிஎஸ்க்கு அதே கை தானே, அவர் வேற எங்க போய் நிப்பாரு? கேரளாலேயா போய் நிக்க முடியும்? அப்போ பிரதமரை நம்பி போனவர்கள் கெட்டு போவது இல்லைன்னா எங்க இவங்க ரெண்டு பேரும் நம்ம கண்ணுக்கு கெட்டு போய் தான் நிக்காங்க.
திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுட்டாங்க, வேட்பாளர் பட்டியலையும் அறிவிச்சு விட்டாங்க. ஆஹ் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, தேர்தல் அறிக்கை மாநில கட்சிகள் மக்களவைக்கு போடுறதுல அர்த்தமே இல்லை. காரணம், மாநில கட்சியின் எல்லைங்கிறது மாநிலம் தான். திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள பல விஷயங்கள், உதாரணமா கவர்னரோட அதிகாரம் குறைப்பு, இம்யூனிட்டி பவர் குறைப்பு, இதெல்லாம் வந்து கான்ஸ்டியூஷனே திருத்தி செய்ய வேண்டியது. கான்ஸ்டியூஷனை திருத்துறதுக்கெல்லாம் டூ தேர்ட் வேணும், எதிர்கால மக்களவையோட ஸ்ட்ரென்த் என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஒரு சில வாக்குறுதிகள் சிலிண்டர், அப்புறம் பெட்ரோல் விலை குறைப்பு, இது வந்து மத்திய அளவுல தான் முடிவெடுக்க முடியும். தமிழ்நாடு ஸ்பெசிபிக்கா நீட்டு விலக்கு இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லலாமே தவிர மற்றபடி இந்த தேர்தல் அறிக்கையில் பெரும்பாலான தேர்தல் அறிக்கை தேசம் தழுவியவை. எனவே அந்த தேர்தல் அறிக்கையில பெரிய அளவுக்கு அதுல ஒரு பெரிய உற்சாகம்லாம் இருக்காது. தமிழ்நாட்டுக்கு தேர்தல் நடத்தும் போது நம்ம கொண்டு வர்ற தேர்தல் அறிக்கை அது வந்து நிச்சயமாக கவனிக்கப்படும், அதுல உற்சாகம் தரும். இன்னும் தொகுதி வாரியாக கூட தேர்தல் அறிக்கைகள் வெளிவரும், மண்டல வாரியாக எல்லாம் வெளிவரும். நம்ம தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கை என்பது ஒரு சடங்கா தான் நான் பார்க்கிறேன். திமுகங்கிற எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடணும், அதனால தேர்தல் அறிக்கை. மற்றபடி அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளாங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தேகம். வேட்பாளர் பட்டியல் வின்னபிலிட்டி பார்த்து போடுறதுதான். இந்த தொகுதியில இவர் நிறுத்தினா ஜெயிக்கும், எல்லா கட்சியும் வின்னபிலிட்டி பார்த்து தான் போடுறது. திமுகவும் அப்படிதான் போட்டிருக்கோம். புதிய முகங்கள் பதினோரு புதிய முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நல்ல விஷயம் தான். அரசியல்ல புதிய உறவு வரத்தான் செய்யணும். பொதுவாக கூட்டணி பலம் என்பது திமுகவுக்கு அதிகம்.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.